குவைத்தில் அல்மசிலா டெலிவரி கம்பெனியில் பணிபுரிய இந்தியா டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருக்கும் நன்கு அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு நூற்று நாற்பது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தொன்பதாயிரம் வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். மாதம் இரண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பத்தைந்து வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். பாஸ்போர்ட் வேலிடிட்டி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். கல்வி தகுதி தேவையில்லை, ஆனால் ஆங்கிலத்தில் பேச தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலையில் விண்ணப்பிக்க வேலிட் இந்தியா டிரைவிங் லைசன்ஸ் அவசியம். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் டிரைவிங் வேலையில் நன்கு அனுபவமுள்ளவராக இருக்க வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy, licence copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.